வணக்கம், welcome back to Thoothukudi Cooking. இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது மூளையை சுறுசுறுப்பாக வச்சுக்கிற உணவுகளும் அப்புறம் அமைதிப்படுத்துகிற உணவுகள், இது ரெண்டை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது புரத சத்து உள்ள உணவுகள், மாவு சத்து உள்ள உணவுகள். புரத சத்து நிறைந்த உணவுகள் கோழி, மாட்டிறைச்சி, ஆட்டுக்கறி, சால்மன், மத்தி மீன், முட்டை, பால், தயிர், சீஸ், பயறு, கொண்டக்கடலை, பட்டாணி, டோபு, சோயா, பாதாம், பிஸ்தா, சூரியகாந்தி விதைகள், ஓட்ஸ், கொட்டைகள், ப்ரோக்கோலி, பசலைக்கீரை, இதிலெல்லாம் நிறையா இருக்குது. நம்ம புரத சத்து நிறைந்த உணவுகள் சாப்பிட்றதுனால என்னெல்லாம் நன்மைகள்ன்றதை முதல்ல பார்ப்போம். இது தசைகளை உருவாக்குறதுக்கும் வலிமைப்படுத்துறதும் உதவுது. உடற்பயிற்சி செய்கிறவங்களுக்கு இது ரொம்பவே தேவை. குழந்தைகளின் வளர்ச்சிக்கும் வளர்சிதை மாற்றத்துக்கும் இது உதவுது. செரிமான செயல்முறைகளுக்கு இது உதவுது. எலும்புகளின் அடர்த்தியை அதிகமாக்குது. எலும்புகளை வலுவடைய வைக்குது. உடல் நோய் எதிர்ப்பு செல்களை உருவாக்கி நோய் தொற்றிலிருந்து உடம்பை பாதுகாக்குது. இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துது. அடிக்கடி பசி ஏற்படுவதை தடுக்குது. இவ்வளோ நல்ல விஷயங்கள் இருந்தாலும் நம்ம புரதம் வந்து அளவோடு தான் சாப்பிட்ணும். ஒரு கிலோவுக்கு ஒரு கிராம் புரதம் தான் நம்ம சாப்பிடணும். அளவு அந்த அளவு சாப்பிட்டா நமக்கு பக்க விளைவுகள் இருக்காது. இல்லாட்டினா சிறுநீரக பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். புரதம் வந்து நம்ம டாக்டர்ஸ் அட்வைஸ் படி கேட்டு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. புரதச்சத்து உடம்புக்கு எவ்வளோ தேவைன்றதை பார்த்தோம். அதே மாதிரி உடம்புக்கு தேவையான அளவு மட்டுமே சாப்பிடணும், அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாதுன்றதை பார்த்தோம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம புரதச்சத்து நிறைந்த எள் சாப்பிடும்போது தூக்கம் வருவது ரொம்பவே கட்டுப்படுது. இது நான் அனுபவித்த உண்மை. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். இப்போ மாவு சத்து நிறைந்த உணவுகள் பற்றி பார்ப்போம். அரிசி, கோதுமை, ஓட்ஸ், உருளைக்கிழங்கு, இனிப்பு உருளைக்கிழங்கு அதாவது சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, சோளம், பட்டாணி, பீன்ஸ், கொண்டைக்கடலை, சோயா பீன்ஸ், இதிலெல்லாம் மாவு சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இது நம்ம உடம்புக்கு தேவையான ஆற்றல் எல்லாமே தருது. இது நார்ச்சத்துக்கு நல்ல ஆதாரமாக இருக்குது. செரிமான அமைப்புக்கு இது ரொம்பவே உதவி பண்ணுது. மாவுச்சத்து நிறைந்த உணவுப் பொருட்கள் நிறையா இதில் வைட்டமின்கள், தாது பொருட்கள், நிறையா ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இதை குறைவான அளவில் நம்ம சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. அதோட என்ன காய்கறிகளோடு சாப்பிட்றோன்றது அது அதை விட முக்கியமானது. சரியான அளவில் எடுத்துக்கிடும் போது இது நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதே நேரத்தில் ரொம்ப ரிலாக்ஸ்டாக தூங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மாவு சத்து நிரம்பிய பொருட்கள் சாப்பிடும்போது தூக்கம் வரும். பொதுவாக நம்மளுக்கு பொங்கல், தயிர் சாதம் இது சாப்பிட்டா உடனே தூக்கம் வர்றது நம்மளுக்கு தெரியும். இது போன்ற உணவுகள் நம்ம சாப்பிட்றது செரோடின் என்ற ரசாயனம் வந்து மூளையிலேருந்து விடுவிக்குது. இது நம்ம மூளையை அமைதிப்படுத்தி நம்மளை உறங்க வைக்குது. நம்ம இதை அளவுக்கு அதிகமாக சாப்பிடும்போது உடனே தூக்கம் வந்துடுது. ராத்திரி பால் குடிச்சிட்டு தூங்கணும்னு சொல்கிறது இதுக்காக தான் சொல்கிறாங்க. வெது வெதுப்பான பால் குடிச்சிட்டு தூங்கும்போது அன்றைக்கி நைட்டு நல்லாவே தூக்கம் வரும். இந்த மாதிரி உணவுகள் நம்ம சாப்பிடும்போது என்னெல்லாம் நன்மைகள் இருக்குதுன்றதை நம்ம பார்த்தோம். மூளை சுறுசுறுப்பாக இருக்கணும்னா புரத உணவுகள் சாப்பிடுங்க. ரிலாக்ஸாக தூங்கணும்னு நினச்சா மாவு சத்து உணவுகள் சாப்பிடுங்க. ஆனால் எதுவுமே அளவோடு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. நன்றி, வணக்கம்.